ஏன் நாம் தொடர்ந்து கேட்க வேண்டும்? Why do we need to continuously ask? சில சமயங்களில் நாம் ஒரு விஷயத்திற்காக பிரார்த்தனை பிரேயர் செய்யும்போது அது நமக்கு நல்லது, அதை நமக்கு கொடுக்க அவர் விரும்புகிறார் என்பதால் கடவுள் உடனடியாக ஆம் என்று சொல்லிவிடுகிறார். உதாரணமாக, நாம் உண்மையிலேயே நம் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கும்போது கடவுள் எப்போதும் உடனே ஆம் என்று சொல்கிறார். சில சமயங்களில் கடவுள் காத்திரு என்று சொல்கிறார். இதுவே சிறந்த நேரமில்லை, இது உனக்கு சரியான நேரமில்லை. சில சமயங்களில் கடவுள் இல்லை என்று சொல்கிறார். நான் உனக்காக இதைவிடச் சிறப்பான ஒன்றை வைத்திருக்கிறேன். ஆனால் சில சமயங்களில் கடவுள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இரு என்று சொல்கிறார். புனிதர் அகஸ்டீன், செயின்ட் ஆகஸ்டின் சொன்னது போல, நம் இதயம் சிறியது. கடவுள் நமக்கு கொடுக்க நினைக்கும் விஷயம் நம் இதயம் தாங்கக்கூடியதை விட மிக பெரியதாக இருக்கும். அதனால்தான் கடவுள் கொடுக்க விரும்பும் பெரிய விஷயத்தை பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு நம் இதயத்தை விரிவாக்கிக் கொள்ள நாம் தொடர்ந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். சுருக்கமாக, கடவுள் கொடுக்க நினைக்கும் ஆசீர்வாதத்தை பெற நம் மனதை தயார்படுத்தவும் விரிவுபடுத்தவும் அதை தாங்கிக் கொள்ளும் சக்தியை பெறவும் நாம் மீண்டும் மீண்டும் கேட்கிறோம்.